ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து BEO exam வந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் அதை பற்றின டீட்டெயில் சொல்லுங்கள், சிலபஸ் என்ன, எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இதை பற்றி கிளியர்வே தெரியும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். BEO exam வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. BEO exam கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா இது வந்து எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் கிடையாது. அதே மாதிரி ஆனுவல் பிளானரில் இந்த வருஷம் BEO exam வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வரத்துக்கு சான்சஸ் இருக்குது இல்லையா, கண்டிப்பாக வரும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் எப்போ அப்படின்னா நவம்பர் மந்த் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ பிஜிடிஆர்பி வந்து ஒன் மந்த் பிஃபோராகவே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஸோ அதே மாதிரியே இந்த எக்ஸாமுக்கும் பிஃபோராகவே வந்துடும், அதாவது அக்டோபர் ஆர் நவம்பரில் வந்துடும் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நவம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒன்று, அதாவது ஃபிஃப்டி ஒன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷன் வரும்போது நமக்கு ஆட் ஆகி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுவும் வந்து கம்மி தான். லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து வச்சபோது முப்பத்தி ஒன்றோ ரெண்டோ தான் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அதிகம்தான். ஸோ வந்து வேக்கன்சி பற்றி ஒரி பண்ணிக்காமல் நிறைய சேனல்ஸில் சொல்கிற மாதிரி நமக்கு தேவை ஒரு போஸ்டிங் தான். ஸோ அதுக்கான எஃபர்ட்டை வந்து நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நிறைய எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிச்சுட்டு இருக்கிறதுனால நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சு படிக்க ஆரம்பிங்க. அடுத்து நிறைய பேர் கேட்குற கொஷின்ஸ் வந்து எலிஜிபிலிட்டி பற்றி வந்து கேட்குறீங்க. இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி யூஜி ப்ளஸ் பிஎட் தான். யூஜி வந்து தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, சயின்ஸு அந்த மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் லாஸ்ட் இயரோட ரெஃபர் பண்ணி தான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஆனால் வந்து சிக்ஸ்த்து டு டென்த்துக்குள்ளே வர சப்ஜெக்ட்டுக்கு உள்ள யூஜி தான் எலிஜிபிலிட்டி உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பிலிட் ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கேன், நான் எலிஜிபிளா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக எலிஜிபிள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிலிட் படித்தவங்க வந்து எலிஜிபிள் கிடையாதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இப்போது ஈக்குவலன்ட் ஜியோ வந் ஜிஓ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது அந்த ஜிஓ வந்து சேர்த்து அப்ளை பண்ணிட்டா போதும். அதனால் பிலிட் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்கும்போது நம்ம அதோட சிலபஸ் என்ன, என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது சிலபஸில், அது எங்கே படிக்கணும், என்னென்ன ஸ்டாண்டர்டில் படிக்கணும் அப்படின்றதெல்லாம் ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதனால தான் நான் வந்து சிலபஸ் ஃபஸ்ட்டு வச்சு ரெஃபர் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி முப்பது மார்க்குக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் அதாவது ஜிகே வந்து ஒரு பத்து மார்க்கு, அதுக்கப்புறம் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, சயின்ஸு, அதுக்கப்புறம் சோஷியலில் பாலிட்டி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் உண்டு. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி பத்து மார்க்குக்கு நமக்கு வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கே படிக்கணும், வேர் டு ஸ்டடி வந்து ஸ்கூல் புக்ஸ் வந்து இனஃபா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இல்லை. இது வந்து ஒரு ஆஃபீஸர் லெவல் எக்ஸாம் அப்படின்றதுனால இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல் கொஷின்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து லெவன்த்து டுவெல்த்து அதுக்கப்புறம் நைன்த்து டென்த்து வந்து நல்லா படிக்கணும். அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் புக்ஸும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து வேர் டு ஸ்டடி நிறைய யூடியூப் சேனல்ஸில் ஸ்கூல் புக்கில் வேர் டு ஸ்டடி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் உள்ள மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உண்டு. ஐம்பது கொஷினில் நம்ம இருபது மார்க் வாங்கணும், ஐம்பது மார்க்கில் இருபது மார்க் வாங்கணும். அடுத்து நமக்கு இந்த மெயின் பேப்பர் அதாவது நூற்றி பத்து வந்து இந்த சப்ஜெக்ட்ஸு, அதுக்கப்புறம் பத்து மார்க் வந்து ஜிகே, முப்பது மார்க்கு சைக்காலஜி. தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு வந்து டென்த்து புக்கு படித்தாலே போதும் அப்படின்னு சொல்லி நிறைய சேனலில் போடுறாங்க. பட் வந்து நீங்கள் நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து நாலு தமிழ் புக்கும் வந்து நல்லா ரெஃபர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் நம்ம குவாலிஃபை ஆனால் தான் நம்மளோட இந்த மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நிறைய புக்ஸ் எல்லாம் விற்கிது. ஸோ அது மாதிரி வாங்கி படிக்காதீங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு மாடலுக்கு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து புக்கை முடிச்சுட்டு அதை வந்து படித்தோம் அப்படின்னா தான் நமக்கு யூஸ்ஃபுல். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ஒரு லெசனை வந்து எப்படி படிக்கணும். இப்போ நம்ம டெட் எக்ஸாம் படிச்சிருப்போம், அதுக்கப்புறம் எஸ்ஜிடி, அதுக்கப்புறம் யூஜிடிஆர்பி இது மாதிரிலாம் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம படிக்கும்போது நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்னும் டிஎன்பிஎஸ்சி இது மாதிரி படிக்கும்போது படிச்சிருப்போம். பட் இந்த எக்ஸாமுக்கு ஒரு லெசன்லேருந்து எப்படி கொஷின் எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம எந்த மாதிரி ஒரு லெசனை வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு வியூ கிடைக்கும். ஸோ அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக் வந்து நிறைய யூடியூப் சேனலில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்கி அதை வந்து நல்லா ஒரு மாடலுக்கு வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சப்ஜெக்டை பொறுத்தவரையும் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் தமிழ் பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த்தாக தான் இருக்குது. பட் வந்து தமிழ் வந்து படிச்சிடலாம், எல்லாராலையுமே படிச்சிட முடியும்.
அதே மாதிரி மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து டென்த்து எயித்து வந்து நம்ம நல்லா பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளால் வந்து மேக்ஸும் வந்து மார்க் வாங்கிட முடியும். அதாவது தமிழில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினெட்டு கொஷினும், இங்கிலீஷில் பதினெட்டும், அதுக்கப்புறம் மேக்ஸில் ஒரு பதினாறு கொஷின், அதுக்கப்புறம் நம்ம சயின்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை சேர்த்து ஒரு எட்டு, பாட்னி சுவாலஜியில் எட்டு, நாலு நாலு கொஷின் அப்படி கேட்டிருந்துருக்காங்க, பதினாறு கொஷின். அப்படி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டு பொறுத்த மாட்டில் அந்தந்த எக்ஸாம் பொறுத்து வேரி ஆகும் அந்த நம்பர் ஆஃப் கொஷின்ஸு. ஸோ வந்து இங்கிலீஷ் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த்தாக இருக்குது. அந்த பீரியட்ஸு, ஓல்டு இங்கிலீஷு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபாதர் ஆஃப் ப்ரோஸு அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்டெப்த்தாக இருக்குது. இங்கிலீஷ் மேஜராக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்றபடி வேறு ஏதாவது மேஜராக இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இங்கிலீஷு மட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய யூடியூப் சேனலும் ரெஃபர் பண்ணும் போது அப்படி தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள் நல்லா. என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, அதுக்கப்புறம் ஸ்கூல் புக் கிராமரு, அதுக்கப்புறம் சிலபஸில் இருக்க கிராமரு, இது மாதிரி ஃபஸ்ட் நம்ம படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா ஃபாதர் ஆஃப் ப்ரோஸு, அந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான பர்சன்ஸ், ஷேக்ஸ்பியர் இப்படிலாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு எயிட்டீன் கொஷினுக்கு நம்ம மேக்ஸிமம் வந்து கொஷின் அட்டன் பண்ணுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அடுத்து வந்து வீட்டில் இருந்து படிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து படிக்கலாம். பட் வந்து நமக்கு ஒரு சரியான கைடன்ஸ் வந்து வேணும். நம்மளாக வந்து படிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வேக்கன்சி கம்மி. பட் வந்து நம்ம எப்படியாவது இதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா ப்ளஸ் கைடன்ஸ் வேணும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு அகாடமி வந்து ஜாயின் பண்ணி வந்து படிங்க. ரெண்டாவது வந்து மெட்டீரியல் நம்மக்கிட்ட இல்லை, ஸ்கூல் புக்ஸ் மெட்டீரியல் தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி அகாடமி ஜாயின் பண்ணும்போது நமக்கு மெட்டீரியல்ஸும் அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து படிக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஈஸியாக வந்து கவர் பண்ணிட முடியும். யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பிஓஏ எக்ஸாமுக்கு சக்ஸஸ் ஸ்டோரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் தான் வந்து இருக்காங்க. அதில் மூணு பேர் பார்த்தீங்கன்னா இந்த அகாடமி ஜாயின் பண்ணி படித்தவங்க தான். இன்னும் ஒருத்தவங்க ஒரு மேடம் மட்டும் பார்த்திங்கன்னா லைப்ரரியில் போய் நான் படித்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு நாளைக்கு டுவெல் ஹவர்ஸ் ஃபோர்டீன் ஹவர்ஸ் படித்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் நிறைய நேரம் படிக்கணும். நமக்கு வந்து கண்டிப்பாக கைடன்ஸ் வேணும். இதுக்கு வந்து இன்டர்வியூலாம் கிடையாது. நம்ம மெரிட் மார்க் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஜென்ரல் கேட்டகரியிலே வந்து செலக்ட் ஆயிடலாம். ஸோ அதனால் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சிலபஸ் என்ன, என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும், இதுக்கு என்ன மெட்டீரியல் வேணும் அப்படின்னு ப்ராப்பராக முடிவு பண்ணிக்கோங்க. பாய்.